வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. SGT exam 21/7/2024 நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட 1 வீக் ஆக போகுது. 5 நாளுங்களா? இன்னைக்கு வியாழக்கிழமை, 4-5 நாள் ஆக போகுது. மேக்சிமம் எல்லாத்துக்குமே ஆன்சர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஏகப்பட்ட சேனல்ஸ் போட்டிருக்காங்க, ஆன்சர் கீ போட்டிருக்காங்க. ஒன்றும் கிடையாது, எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்தால் சார் வந்திருக்கு. 150 கொஸ்டினும், அதுவும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாம் 10வது புத்தகத்திலிருந்து அட்டட் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஒன்றும் எக்ஸாம் எல்லாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. படிக்கலினா கஷ்டம், படிக்கலினா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுட்டோம். இப்போ நாங்கள் வந்து யூஜிடிஆர்பி வந்து நான் தமிழ் நடத்துகிறேன். யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி நடத்துகிற தமிழ் ஆசிரியர் நான். எங்ககிட்ட ஒரு 20-25 ஸ்டூடெண்ட் தான் படித்தாங்க செகண்ட் கிரேட் டீச்சருக்கு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், சும்மா 500 படித்தாங்க 1000 படித்தாங்க அப்படிங்கிற நான் சொல்ல கிடையாது. ஏன்னா இந்த வருஷம் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் அதில் 20-25 பேர்த்தில் கடைசி சமயத்தில் வந்து ஒரு 100-150 வந்து ஃப்ரீ டெஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணாங்க. ஒரு நீங்கள் இப்போ கூட போய் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் வாசகர் வட்டம் நியமனத்துக்குன்னு வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 150 பேர் இருக்காங்க. எல்லாம் கடைசீட்டில் ஒரு மாதம்னு சொல்ல முடியாது, ஒரு 5 ஃபுல் டெஸ்ட்டு பாருங்கள். யூடியூப்ல கூட போய் பாருங்கள். ஒரு சேனலை இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அது நம்பகத்தன்மையாக இல்லையான்னு தெரியும். இப்போ நாங்கள் வந்து இப்போ யூஜிடிஆர்பியில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். 80 பேர் எங்கள் இன்ஸ்டியூட்டில் வேலைக்கு போகிறாங்க. புரியுதுங்களா? தமிழில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு 80 பேர் வந்து வேலைக்கு போகிறாங்க. 500 போஸ்ட் இல்லை. போன பிஜிடிஆர்பியில் 40 பேருக்கு அனுப்பி விட்ருக்கோம். தமிழில் வந்து நம்பர் 1 இன்ஸ்டியூட்டு Valluvar Vasagar Vattam தமிழ்நாட்டில். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், நான் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. எதுக்கு சொல்றேன்னா, நீங்கள் எஸ்ஜிடி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த டிஆர்பி பற்றி தெரியாது. அதனால எங்களுடைய சேனலை பார்க்க சொல்றேன். நாங்கள் சொல்றது வந்து எந்த விதத்துல ரிலையபிலிட்டியா இருக்கும், அக்கௌண்டபிலிட்டியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து சொல்றேனே ஒழியில மற்றபடி பெருமைப்படுத்துறதுக்காக நான் சொல்றது கிடையாது சார். இப்ப இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா புக் பேக் தான். நீங்க யூஜிடிஆர்பி தமிழ் எழுதிருந்தீங்கன்னா எந்த இலக்கிய வரலாறு வந்து ஒரு கேள்வி கூட வரல. 150 கொஸ்டினும் எந்த இலக்கிய வரலாறும் கிடையாது. அப்ப அந்த இதுலயே கிட்டத்தட்ட அதுல ஸ்டாக் கொஸ்டின் வந்து 6 கொஸ்டின் தான். அதுலயே 115 மார்க் வரைக்கும் எடுக்க முடிஞ்சுது.
ஸ்டார் கொஸ்டின்ஸ் அப்படின்னா 180 கூட வச்சுக்கோங்க, 6 கழிச்சா 180 எடுக்க முடிஞ்சுது. இதுல எவ்வளவு எடுக்க முடியும்னு பாருங்க. கண்டிப்பா 100க்கு மேல எடுக்கலாம். நான் வந்து 125 வரைக்கும் போட்டேன். ஏன்னா சொன்ன மாதிரியே பாருங்க, சிவபிரகாசம் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய ஃபீட்பேக் இது. ஒரு 5 பேர் தான் போர்டில் எழுத முடியும், எல்லாத்தையும் எழுத முடியல. கிட்டத்தட்ட வந்து ஒரு 70-80 பேர் கொடுத்துருக்காங்க. பட் இந்த 70-80 பேரை வச்சுட்டுலாம் யாராலையுமே கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நம்பர் ஆஃப் the post வந்து 2700க்கு பக்கமா இருக்கு. ஒரு ரவுண்டா நான் சொல்றேன். எழுதுறது கிட்டத்தட்ட 25,000 பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இந்த 25,000 பேர் வந்து எக்ஸாம் எழுதுனதுல ஒரு 2700 பேர் ஒரு 60-70 பேரை வச்சு சொல்றதுங்கிறது பைத்தியக்காரத்தனம். நான் முதல்ல போட்டது 125 வரைக்கும் எப்படி எடுக்கலாம்னா நான் கொஸ்டினை வச்சு நான் போட்டேன். அந்த கொஸ்டினுடைய அடிப்படையில 100 போட்டேன். எப்பயுமே நான் ஒரு எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கு அன்னைக்கே நான் போட்டுருவேன். 2018 2020ல இருந்து போட்டுட்டு இருக்கேன். அந்த கட் ஆஃப்லாம் அப்படியே வந்திருக்கு. பிஜிடிஆர்பிக்கு வந்திருக்குது, யூஜிக்கு வந்திருக்கு. சொன்னது அக்யூரேட்டா வந்துருக்கு. போன பிஜிடிஆர்பி எல்லாம் பாருங்க, சொன்ன மாதிரியே வந்திருக்கு. யூஜிடிஆர்பிலையும் அப்படிதான். பட் இதுலயும் வரும்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னா பாருங்க, நான் சொன்ன மாதிரியே தான் இவர் வந்து கொடுத்துருக்காரு. சிவபிரகாசம் அவருடைய டேட் ஆஃப் பர்த் எம்பிசி 120 சொல்றாரு. 2017ல முடிச்சவர். இவர் சொன்னது பாருங்க, டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்றேன். இவர் சிவபிரகாசம் தமிழ்ல 26 கேள்வி ரைட்டுங்கிறாரு, இங்கிலீஷ்ல 24, மேக்ஸ்ல 22, சயின்ஸ்ல 24, சோசியல் சயின்ஸ்ல 24. இப்படி எல்லாத்துக்குமே டேட்டாஸ் வந்து அதெல்லாம் வாங்கி நானே டோட்டல் பண்ணிட்டு தான் சொல்றேன். 120 மார்க் எடுத்திருக்காரு. செண்பகம் இவங்க எல்லாம் கம்யூனிட்டியோட பாருங்க, 105 2017. மகாலட்சுமி எம்பிசியில 104 2013. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 மார்க் வந்து டோட்டல் வரும். நான் அந்த 5 மார்க் சேர்த்தாம சொல்றேன். நான் சொன்ன மாதிரி வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஒருத்தர் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் 125ன்னு தெரியல. சோபனா 105, ஜோஸ்மின் ஜெனித் 104 2017. எஸ்சியில எனக்கு கிடைச்ச ஒரே ஸ்டூடெண்ட் அனுப்பியிருக்காங்க. பட் ஒருத்தருக்கு மட்டும் சொல்றேன், சுரேஷ் அப்படின்னு. அவர் வந்து 100 மார்க் சொல்றாரு. அதுக்கு பின்னாடி எஸ்சிஏல ஒருத்தர் நாமக்கல்ல சேர்ந்தவர் போன் பண்ணாரு, எஸ்சிஏல 90 சொல்றாரு. பட் இது ஞாபகம் இருக்கிறது சொல்றேன், அதெல்லாம் நான் நோட் பண்ண கிடையாது. பட் 90க்கு மேல ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் போடுறதுக்கு வந்து டைம் இல்லை.
91 எல்லாம் எஸ்சியில சொல்லியிருக்காங்க, 88 சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து இவங்கெல்லாம் கண்டிப்பா எனக்கு கிடைச்சிரும். நான் என் போர்டில் யார் யார் பேர் வருதோ அதெல்லாம் கிடைச்சிரும். இப்ப நாங்க என்ன பண்ணிருக்கோம், ஒரு கூகுள் ஃபார்ம்ஸ் கொடுத்துருப்போம். டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்கன்னா மார்க் என்ட்ரி ஃபார்ம்ல கூகுள் ஃபார்ம்ல கொடுத்துருப்போம் உங்களுக்கு அக்யூரேட்டா. ஏன்னா என்கிட்ட ஒரு 4-5 மாசமா படிச்சவங்க 20ல இருந்து 25 பேர், ப்ரீ டெஸ்ட்ல சேர்ந்தவங்க ஒரு 100 பேர், அதுல அவங்க பரீட்சையெல்லாம் எழுதுறது ஒரு 35-40 பேர். அதை வச்சு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? பட் எல்லா இதுலயும் ஏகப்பட்ட சேனல்ல எல்லாம் போடுறாங்க. அது எப்படி போடுறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா ஒருத்தர் வந்து சொல்றாங்கன்னா அவங்க வந்து இப்ப நாங்க தமிழ்ல சொல்றோம்னா எங்க கிட்ட ஒரு 150-200 பேர் படிக்கிறான் பசங்க. யூஜிடிஆர்பிக்கு படிக்கிறாங்க, பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறாங்க, டெஸ்ட் பேட்சுக்கு படிக்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸ் படிக்கிறாங்க. அது இல்லாம எங்ககிட்ட படிக்கிறவங்களுக்கு இன்னொரு இன்ஸ்டியூட்ல லிங்க் இருக்கும். இப்ப முத்துசாமின்னு ஏன்டா படிக்கிறாருன்னா அவருடைய ஃப்ரெண்டு சுரேஷுங்கிறவரு மதுரையில ஒரு இன்ஸ்டியூட்டு, நாமக்கல்ல ஒரு இன்ஸ்டியூட்டு, தர்மபுரியில ஒண்ணு, விழுப்புரத்துல ஒண்ணு, வேலூர்ல ஒண்ணு, மெட்ராஸ்ல ஒண்ணு, கன்னியாகுமரியில ஒண்ணு, தேனியில ஒண்ணுன்னு எங்கனாச்சும் படிக்கலாம். அப்ப இவர் வந்து அவர்கிட்ட மார்க் சொல்லுவாரு, அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் இருந்து கலெக்ட் பண்ணி நான் ஒரு 500 பேர்த்துக்கிட்ட நான் எடுத்திருக்கேன். அந்த 500 பேரை வச்சு போஸ்டிங்கே 500 தான். அந்த 500 பேர்த்துக்கு வச்சு 7000 பேர் தான் தமிழ் ஸ்டூடெண்ட். ஈஸியா போட முடிஞ்சுது. இப்ப இதுல ஏன் போட முடியும்? இப்ப இது நான் சொல்றேன், அது வந்து ஸ்டூடெண்ட் ஃபீட்பேக்கை வச்சு கிடைச்சது. ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கினுடைய இந்த ஒரு கொஸ்டின் பேப்பரை பார்த்து எவ்வளவு எடுக்க முடியும் ஒரு டீச்சரா. இப்ப நாங்க கொடுத்ததெல்லாம் சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் எல்லாமே எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கொடுத்தோம். டிஎன்பிசிக்கு குரூப் 1 ஸ்டாண்டர்டு ப்ரிப்பேர் பண்றதுக்கும் கொடுத்தோம், ஸ்கூல்ல ஒர்க் பண்ற வாதியாட்டையும் கொடுத்தோம். அவங்க சொன்னதுதான் எல்லாத்துலயுமே. மேக்ஸ் வாத்தியார் கேட்டா சார் 20 கேள்வி ஈஸியா போட்டுடலாம், 10 கொஞ்சம் கஷ்டம். சோசியல் சயின்ஸ் சுத்த விட்டு கேட்டிருக்கான் சார். ஏன்னா சோசியல் சயின்ஸுங்கிறது உங்களுக்கு ஜாகிரபி வந்து கொஞ்சம் எப்பயுமே வந்து டிஃபிகல்ட்டா இருக்கும், அதுல கொஞ்சம் அதிகமா கேட்டிருக்காங்க. அது ரைட்டு. எப்படி பார்த்தீங்கன்னாலும் 20க்கு கம்மி நல்லா படிச்சிருந்தா எடுத்திருக்கலாம். 100க்கு மேல எடுக்கலாம் சார் ஈஸி. அந்த அளவுக்கு ஒன்றும் போக வேண்டாம், 100க்கு மேல ஈஸியா எடுக்கலாம். பட் இது வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணும் அப்படின்னா எனக்கு டேட்டாஸ் வேணும். நீங்க கொடுத்தீங்கன்னா நான் வந்து சொல்லுவேன் அவ்வளவுதான். எவ்வளவு பேர் ஃபோன் பண்ணி எனக்கு கிடைக்குமா எனக்கு கிடைக்குமா சார், கமெண்ட்ல ஒன்றும் போட வேண்டாம், புரியாது. இந்த ஃபார்ம்ஸ் ஒன்று நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அனுப்புனீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் கிளீனா ஓசிக்கு எவ்வளோ, பிசிக்கு எவ்வளோ, எம்பிசிக்கு எவ்வளோ கிளீனா போட்டுருவேன். இன்னும் சொல்றேன் பாருங்க, மார்க்ஸை வச்சு போடுறது ஒண்ணு, ஸ்டூடெண்ட் கொடுக்கக்கூடிய மார்க்கை வச்சு போடுறது ரெண்டாவது. நான் சொல்றது மார்க்ஸ் அப்படிங்கிறது இவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னு போட்டது தான் அதிகம். இப்ப நீங்க யூடியூப்ல போடுற எல்லா சேனலும் அவன்கிட்ட ஒரு 1000 பேர் படிச்சிருக்கணும், இல்ல 1000 பேர் தகவல் சொன்னா மட்டும்தான் எக்ஸாக்டா போட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இல்லைன்னா வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது.
நான் முதல்ல போட்டது, அப்ப நீங்க யோசிக்கலாம், நீங்க வாயில இருந்து அடிச்சு விட்டியான்னு. ஆனா என்னன்னா, நான் போட்டது முதல்ல போட்டது இத்தனை கொஸ்டின் வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு பொத்தாம் பொதுவா போட்டது. அதனாலதான் பாருங்க, இப்ப எங்க ஸ்டூடெண்ட் கொடுத்ததே நான் ஓப்பனா போட்டு விட்டேன். நீங்களும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நான் எடுத்து போட்டு விடுவேன். அது உண்மையான தகவலாக தான் நம்ம வந்து கட் ஆஃப் வந்து யார் யாருக்கு வேலை வரும், இல்லை மறுபடியும் படிக்கலாமா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எவ்வளவு பேர் கேட்குறாங்க, சார் டெட்டு கிளாஸ் இருக்கா, பேப்பர் 1 பேப்பர் 2க்கெல்லாம் எடுப்பீங்களா? எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதே டீச்சர்ஸ் வந்து எடுக்கிறாங்க. பாருங்க, ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த என்ட்ரி ஃபார்ம் கொடுத்தா சரியா வந்து கட் ஆஃப் வந்து ப்ரிடிக்ட் பண்ணலாம். பாருங்க, இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து இந்த கூகுள் ஃபார்ம்ஸ் இருக்கும் சார். யாரும் எதுவும் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்ல பண்ண வேண்டாம், ஃபோன் எதுவும் பண்ண வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா போட்டீங்கன்னா இன்னைக்கு என்ன தேதி வந்து 25, 27, 28 கூட 4 நாள்ல கால்குலேட் பண்ணி போட்டுருவேன். உங்களுடைய வெற்றி வாய்ப்பை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.